இங்கே ரதி வீட்டிலேருந்து போலீஸோட வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஆடல் பாடலோட சூப்பராக ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. முத்து குடும்பமே நல்லா சந்தோஷமாக இருக்குது. இங்கே யார் விஜயா அப்படின்னு கேட்டுட்டு வர்றாங்க. எவடி அவ விஜயா அப்படின்னோடனே யார் வாடி பொடின்னு ஏன் வீட்டில் வந்துட்டு கேட்குறியா அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. அந்த சமயம் மீனா வந்து பார்த்தா அப்படியே சுதாரிப்பாக நிற்கிறாங்க. ஓங்கி அறைய போயில டக்குன்னு கையை பிடிச்சி, யார் வீட்டில் வந்து யார் கையை பிடிக்கிற, யாரை அடிக்க போகிற, அவங்க ஏன் அத்தை, இந்த வீட்டோட எஜமானி, அவங்களே நீங்கள் அடிக்குவீங்களா அப்படிங்கிறாங்க. ஏய் நீ யாரடி அல்லக்கையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மீனாவை தள்ளி விட முத்து செம்ம காண்டாகிறாரு. அப்படியே பயங்கரமாக கோவத்தோட அந்த அம்மாவை போட்டுக்கிட்டு அப்படியே வேகமாக ஓங்கிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே பார் பொம்பளையாச்சன்னு விடுறேன், என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் அப்போ தான் சொல்கிறாங்க. நடந்த உண்மை எல்லாத்தையுமே அப்படியே விஜயா பேந்த பேந்த முழிக்குது. பார்க்குறாங்க அண்ணாமலை சரியான கோவம் ஆகுது. என்ன விஜயா நீ பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. நான் என்னங்க பண்ணுவேன், அந்த பிள்ளைங்க அப்படி மாசமானா நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மீனாவுக்கும் முத்துக்கும் செம்ம காண்டாகுது. நாங்கள் அன்னைக்கே சொன்னோம் மாமா இவங்க ரெண்டு பேரும் சரியில்லைன்ட்டு, ஆனால் மறுபடியும் இதுங்க ஏதோ தப்பு பண்ணிருச்சுகளே அப்படிங்கிறாங்க. முத்துவும் நானும் சொல்லிட்டு தான் வந்தேன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, என் பிள்ளையெல்லாம் அவனுக்கெல்லாம் கட்டி கொடுக்க முடியுமா, அவன்லாம் என்ன தராதரமா, நாங்கள் எப்பேற்பட்ட குடும்பம் அப்படின்னு பொண்ணு வீட்டில் சொல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களும் வந்துடுறாங்க போலீஸோட. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நாங்களும் நல்லா தராதரம் தான் அப்படி இப்படின்னு இந்த சைட்லேருந்து பேச அண்ணாமலை பார்க்குறாரு. சரிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பிருச்சுங்க, இப்போ என்ன பண்ணுறது, மாசமாவும் ஆயிடுச்சு, பேசாமல் ரெண்டு பேரும் காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிங்க அப்படிங்கிறாங்க. உடனே பார்க்குறாங்க, எப்படிங்க அந்த பிள்ளைக்கு பதினெட்டு வயசு என்ன முடியலையே, எப்படி கல்யாணம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அட சரிங்க, வயசு வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்கிறாங்க, சட்டம் இருக்குதான் இல்லைங்களே, ஆனால் இப்போ வயிற்றுல வந்துருச்சே, நாளைக்கு அந்த குழந்தை பிறந்துருச்சுன்னா அப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைய போட்டு காரி துப்ப மாட்டாங்களா அப்படி இப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா தான் இதுக்கெல்லாம் காரணம், நீங்கள் தான் எல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மனோஜ் பார்க்குறாங்க, ஐயோ போலீஸா நம்மளை போய் உரிச்சு அள்ளிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். அடுத்து பார்த்தா விஜயா என்ன பண்ணுறாங்க, விஜயா கைது பண்ணுறாங்க. முத்துவும் மீனாவும் எவ்வளவோ தவிக்கிறாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, எங்கள் அத்தை என்ன பண்ணுவாங்கன்னு போலீஸ் பின்னாடியே போகிறாங்க. போலீஸ் என்ன பண்ணுது, அதெல்லாம் முடியாதும்மா, தள்ளுங்கம்மா, என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க, போங்கம்மா, என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு தள்ள தள்ளின்னு தள்ளி விட்டுட்டு விஜயாவை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்க்குறாங்க மனோஜ் மனோஜ்னு பார்க்குறாங்க. மனோஜ் என்ன பண்ணுறான், அப்படியே ஃபோன் பண்ணிக்கிட்டு, ஆ அப்படியா அப்படியா அம்மா நீ போம்மா, நான் வர்றேன், எனக்கு இங்கே ஆர்டர் வந்திருக்குமா, நிறைய ஆர்டர் பல்கா, நான் போயிட்டு அப்புறம் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஷோரூம் கூட்டிகிட்டு ஓடிடுறான். பார்க்குது ரோஹிணி, பரவாயில்லையே உயிருக்கு உயிரான அம்மா ஸ்டேஷனுக்கு போகுது, இவன் பாட்டுக்கு ஷோரூமுக்கு போகிறேன்னு போகிறான், அப்போ அம்மாவை மறந்துட்டானா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேக வேகமாக போகிறாங்களா. போகிற ஏழை நடுவில் கேட்குது இந்த புள்ள, ஏன் மனோஜ் உங்கள் அம்மா மேலே பாசமே இல்லையா, விட்டுட்டு ஓடி வந்துட்ட அப்படிங்கிறாங்களா. என்னது பாசம் இல்லையா, எனக்கு அதை விட பயம், போலீஸ்னா பயம், அதனால தான் ஓடி வந்தேன் அப்படிங்கிறாங்களா. அடைச்ச நான் கூட உங்கள் அம்மா மேலே பாசத்தை விட்டுட்டியோன்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே முத்துவும் மீனாவும் அண்ணாமலை மூணு பேரும் பர பரபரப்பாக அப்படி தவிக்கிறாங்க. இப்போ எப்படியாவது அம்மாவை கூப்பிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்க்குறாரு. உடனே இங்கே மீனா வந்துட்டு, ஏங்க சீக்கிரங்க அத்தை எப்படியாவது வெளியில் எடுக்கணும், பாவம் அவங்க பயப்படுவாங்க அப்படிங்கிற முத்து மீனா பார்க்குறாரு. என்ன மீனா பாவங்கிற, அங்கே வச்சு நாலு நாளைக்கு செய்யட்டும்னு நீ சொல்லணும். என்னங்க நீங்கள், அவங்க நம்ம வீட்டில் வாய் பேசலாம், நம்ம யாராலும் திருப்பி பேசலாம், அதுக்காண்டி போலீஸ் ஸ்டேஷனில் விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு ஐடியா பண்ணுவோமா அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, நானும் வரேன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ரெண்டு வீடுமே வந்துடுறாங்க, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடுன்ட்டு கொய்யோ முய்யன்னு ஒரே ஸ்டேஷனே பார்த்தீங்கன்னா களை கட்டுது, கச்சேரி க ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா பார்க்குறாங்க, பார்த்தா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க விஜயா மேலேயும். பார்த்தா விஜயாவை ஏங்க அது என்னங்க பண்ணும், ஒரு கிளாஸ் வச்சு நடத்துச்சு அப்படிங்கிறாங்க. என்னம்மா கிளாஸ் வச்சு நடத்துகிற, எதை என்ன கவர்மெண்ட்ல அப்ரூவ்டு வாங்கியிருக்கியா? இல்லைங்க சும்மா ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. என்ன பொழுதுபோக்கு மாதிரி, இந்த மாதிரி நீ மாமா அப்படிங்கிற மாமா வேலையெல்லாம் பார்க்கலங்க அப்படின்னு அழுகுறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, மீனா போயிட்டு பொண்ணு வீட்டில் போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, ம் பாவம் இல்லையா, அதுங்க ரெண்டும் சின்னஞ்சிறுசு ஏதோ விரும்பிருச்சுங்க, நாளைக்கு யாருக்கோ ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்து அந்த பிள்ளை கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா காலத்துக்கும் நீங்கள் தானங்க அழுகணும், நீங்கள் பாட்டுக்கு போய் சேர்ந்துருவீங்க. அந்த புள்ள வாழ்க்கையை இழந்து தனியாக நிற்கணும், இல்லை இன்னொரு கல்யாணமே பண்ணினாலும் அவன் குத்தி குத்தி குடிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி நீ இன்னொருத்தனை விரும்பினவன் விரும்பினவேண்டு இப்போ பாக்கியலட்சுமியில் பார்த்தீங்களா அதே கதை தான் ஆகி போயிடும், அப்புறம் நீங்கள் கஷ்டப்படணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் முத்து என்ன பண்ணுறாரு, மாப்பிள்ளை வீட்டில் பேசி சரி பண்ணுறாரு. இங்கே பாருங்க, அந்த பையன் ஏதோ ஒரு நல்ல பையனை கண்டு இந்த பொண்ணை கட்டிக்கிறேங்கிறான், இதே ஒரு வேற வேற மாதிரி இருந்துச்சுன்னா இழுத்துட்டு ஓடி இருப்பான்ல, உங்களுக்கு மதிப்பு கொடுக்குறான்ல, உங்களுக்கு காலத்துக்கும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு துணையா நிற்க போது உங்க மகனும் உங்க மருமகளும் தான். அதே உங்க மருமக உங்க பையனை பிடிச்சி விரும்பி வந்தா உங்களை எப்படி தாங்குதாங்கன்னு தாங்குவா. அந்த பொண்ணை பாருங்க, பாவம் அழுகுறா. உங்க பையனை நம்பி தன்னையவே கொடுத்துருக்குறா. உங்க வீட்டுக்கு வந்தா நல்லா உங்களை பார்த்துப்பா, உங்க பிள்ளையும் நல்லா பார்த்துப்பா, ப்ளீஸுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. பாக்குறாங்க, சரி எவ்வளையோ கல்யாணம் பண்ணிட்டு போறதுக்கு மயனுக்கு பிடிச்சவளையே கட்டி வைப்போம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. சரிப்பா முத்து, நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்பாடா அப்படின்னு ரொம்ப ரெண்டு பேரும் பெருமிச்சு விடுறாங்க. இதெல்லாம் அண்ணாமலை பாக்குறாரு. பரவாயில்லப்பா என் புள்ள இன்னைக்கு நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தயவு செஞ்சு எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, எங்க மாமியார் என்ன பண்ணுவாங்க, பாவங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையம்மா, இந்த காலத்துல பெத்த புள்ள கூட பண்ணாது, நீ மருமக மாமியால உள்ளர வச்சுட்டாங்கன்னு என்ன பரிதவிப்பா பண்ற, உண்மையிலே உன் மாமியா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க பார், உன்னோட முகத்துக்காக நான் கேஸை வாபஸ் வாங்குறேன் சரியா அப்படின்னு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்றாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சொல்றாங்க. மீனா கையெடுத்து கும்பிடுறாங்க. ரொம்ப நன்றிங்க, பாவங்க எங்க அத்தை, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, சும்மா வாய் பேசுவாங்க அவ்வளவுதான், போலீஸ்னா பயப்படுவாங்க, ஒரு சின்ன பாச்சை பூச்சி அப்படின்னா கூட பயப்படுவாங்க அப்படிங்கிறாங்களா. பாக்குறாங்க. சரி சரி வாங்க நாங்க வாபஸ் வாங்குறோம்னு சொல்லிட்டு கேஸை வாபஸ் வாங்கிடுறாங்க. அப்படியே மீனாவை வச்ச கண்ணு வாங்காம விஜயா பாக்குது. நீ இவ்வளவு நல்லவளா, உன்னை நான் எவ்வளவு தா அப்படியே வெறுத்து ஒதுக்குனேன், இந்த பயலையும் நான் எவ்வளவு வெறுத்துனேன், ஆனா இங்க பாரு நான் எவ்வளவு தாங்கினேனோ அவ ஓடிட்டா, அதே மாதிரி மனோஜும் ஓடிட்டான், நான் என்ன பண்றதுன்னு தெரியலேன்னு முழிக்கிறாங்க. அண்ணாமலை வர்றாங்க. என்ன விஜயா, உன் மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு எனக்கு நல்லா தெரியுது, ம் நம்ம தாங்கின பிள்ளைய வீங்கிட்டு போயிடுச்சு, நம்ம தூக்கி எறிஞ்ச பிள்ளை நம்மளை தாங்குதுன்னு தானே நினைக்கிற அப்படிங்கிற ஆமாங்கிற மாதிரி பார்க்குறாங்க. சரி விடு விடு, எல்லாம் காலம் உனக்கு புத்தி சொன்னுச்சே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கேஸை வாபஸ் வாங்கிறாங்களா, வெளியில வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்க்குறாங்க, எங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோட வரணும் மீனா அப்படிங்கிறாங்களா. கண்டிப்பாக வர்றோம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இனியாவது கொஞ்சம் பொறுப்பாக இருங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்கக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துக்கிட்டையும் மீனாட்டையும் நன்றி சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழிச்சிட்டு தாங்க மாமியால வீட்டுக்குள்ள கூட்டி வர்றாங்க. அப்படியே ரொம்ப மனசு நெகிழ்ந்து போகுது. அப்புறம் எல்லாரும் வந்துடுறாங்க. மனோஜும் அவங்க வந்துடுறாரு. ஏண்டா நீ நீ எப்படி இருந்த, உன்னை எப்படி வளர்த்தேன், இப்படி என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டில்ல அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா அப்படிலாம் இல்லைம்மா, நான் வந்திருப்பேன், நீ வந்துட்டியாம்மா, நீ நல்லா இருக்கியாம்மா, உனக்கு ஒன்றும் இல்லையே, கையை இடுறா, இப்போ என்னடா வந்து கரிசனமா பேசுற ஆண்டி, இப்போ எப்படி இருக்கு ஆண்டி அப்படின்னு அடுத்து ரோஹிணி வந்து பேச, ம் நல்லா நடிக்கிறடி, அவனை மயக்கி வச்சுக்கிட்டில்ல உன் முந்தானையில அப்படிங்கல, முந்தானைக்கு எங்கே சேலை கட்டுது, அந்த பிள்ளை சுடிதாரத்தில் போடுது அப்படின்னு முத்து மனசுல நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து இவர் கிருஷும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிள் அப்படின்ட்டு மீனாக்கிட்டையும் முத்துக்கிட்டையும் அவ்வளோ அழகாக அந்யோன்யமாக ஓடுறான். பார்த்தா ரோஹிணி என்ன பண்ணுது, ஐயோ நம்ம பிள்ளை நம்மக்கிட்ட வராமல் இப்படியெல்லாம் பண்ணுறானே, நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் என் நேரமா அப்படின்னு ரொம்ப நொந்துக்கிறது. அடுத்து பார்த்தா அங்கிள் அங்கிள் நான் இன்னைக்கு ஸ்கூலில் நான் பேச்சு போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அப்படியா? ஆமாம், நான் அப்புறம் ட்ராயிங்லேயும் ஃபஸ்ட் ப்ரைஸு, ரன்னிங்லேயும் ஃபஸ்ட் ப்ரைஸு அப்படிங்கிறாங்க. நாளைக்கு எங்கள் ஸ்கூலில் ஆண்டு விழா வைக்கிறாங்க, கண்டிப்பாக எல்லாரும் வரணும்னு சொல்லியிருக்காங்க, வாங்க அங்கிள் அப்படிங்கிறாங்களா. ம் வர்றேன்டா அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை பார்க்குறாரு, பரவாயில்லையே நல்லா படிக்கிறியே, தாய் பக்கத்தில் இல்லாமலே இவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்கியே அப்படிங்கிறாங்க. ரோஹிணி பார்க்குறாங்க, ஐயோ ஆண்டு விழாவா, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கல, அம்மா ஆண்டு விழாவுக்கு எல்லாரும் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் பேச மீனா பார்க்குறாங்க, என்ன என்ன சொன்னேன் அம்மா நான் சொன்னேன் அப்படிங்கல அப்படியே ரோஹிணி நினச்சிக்கிட்டே அம்மான்னு இந்த பிள்ளை சொல்லிடுது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக வாரண்டா, நம்ம எல்லாரும் போவோம் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, பரவாயில்லையே விஜயா பேசாமல் இருக்கிற அப்படிங்கிறாங்க. விஜயா ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க போகிறாங்களா. ம் என்னத்தை சொல்கிறது, அவங்க தான் ஆசைப்படுதுங்க, போயிட்டு வரட்டும், அந்த பையல என்ன பண்ணுவான் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது, என்ன இது ஆ பேசாமல் இருக்கு, இதே முன்ன மாதிரி இருந்தால் நேரம் மீனாவையும் முத்துவையும் போட்டு தூக்கி போட்டிருப்பாங்களே, என்னடா நினச்சிட்டு இருக்க, அவன் எதுக்கெல்லாம் நீங்கள் ஏன் போகணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறாங்க. அப்படின்னா இப்படியே போனால் முத்துவும் மீனாவும் ஆன்ட்டி மனசில் இடம் பிடிச்சிருவாங்களே, அப்புறம் என்ன ஆகுறது, ஐயோ கூடவே கூடாது, முதல்ல நம்ம பிள்ளை இங்கேருந்து பறிக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு நாங்கள் எல்லாரும் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க ஆண்டு விழாவுக்கு. அப்புறமா போயிட்டு அம்மா நீ வரமாட்டியா அப்படின்னு ரோஹிணிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்கையில கரெக்டாக எல்லாரும் பார்த்துடுறாங்க. என்ன இவன் உங்ககிட்டே வந்து வந்து பேசுகிறான் அப்படிங்கிறாங்களா. தெரியல, அவனுக்கு நான் லீவ் லெட்டர்லாம் எழுதி கொடுத்தேன்ல, அதனால அவனுக்கு என் மேலே பாசம் வந்துருச்சு போல இருக்கு அப்படிங்கல என்னடா கிரிஷு அவங்கக்கிட்டே போய் பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த ஆண்டியை பார்த்தா எங்கள் அம்மா மாதிரியே இருக்காங்களா, அதனால தான் நான் போய் போய் கட்டி பிடிச்சிக்கிறேன் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறமா ரோஹிணி வர்றாங்க, பக்கத்தில் வந்து நிற்கிறாங்களா. பரவாயில்லடா நீ உங்கள் அம்மாவாக நினச்சி என்னை நீ அம்மானு கூட கூப்பிட்டுக்கோ, என்கிட்ட பாசமாக இருந்துக்கோ அப்படிங்கிறாங்க. முத்துவுக்கு மீனாவுக்கும் அப்படியே தாங்கலை. மீனா கையை கிள்ளு அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன கனவா நனவா, ம் பார்லரம்மா கிருஷ்ண பயலோடலாம் பேசுதே அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க, என்கிட்ட அந்த பையன் மேலே பாசமாக இருந்தால் சரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா நம்ம ஸ்கூலுக்கு நீ வரியாமா அப்படின்னு கிருஷ் கேட்க எல்லாரும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஓ இப்போ தான் ரோஹிணி சொன்னுச்சுல்ல அதனால தான் இப்படி பேசுகிறானா அப்படின்னு மீனாவே சமாளிக்குது. அப்பாடா மீனாவே நமக்கு சமாளித்து கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு வா நான் பார்லருக்கு போகிறேன், உன்னை போகிற வழியில நான் விட்டுட்டு போகிறேன் மாமா அங்கிள் நானே கூட்டிக் கொண்டு விடுறேன் அப்படின்ட்டு கிருஷை கூட்டிக்கிட்டு ரோஹிணி கிளம்புது. மீனா என்ன பா பார்க்குறாங்க, உனக்கு இவங்களோட போக சம்மதமா அப்படின்னு கேட்க, ஆ நான் போகிறேன் ஆண்டி, நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, இவங்க என்னை கொண்டு போய் பத்திரமா விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஸ்கூல் பேர் தெரியுமா, ஸ்கூல் இருக்க அட அட்ரஸ் தெரியுமா அப்படிங்கிறாங்களா. ஓ தெரியுமே அப்படிங்கன்னு இந்த புள்ள வேகமாக முந்திருது. அவங்களுக்கு எப்படிப்பா தெரியும் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் நேற்றே சொல்லியிருக்கேன் எங்கள் ஸ்கூல் படிக்கிற பேரெல்லாம், அதனால தெரியும்னு சொன்னேன் அப்படின்னு டக்குன்னு மாற்றிடுது. ரோஹிணி பார்க்குது, ஐயோ பரவாயில்ல நம்ம புள்ள டக்கு டக்குன்னு மாற்றிக்கிட்டானே, பரவாயில்ல இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா கிருஷ்ணா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.